இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பேரிடரை வைத்து அரசியல் செய்யாதீர்கள், எதிரணிகளிடம் சந்திரிகா விடுத்துள்ள கோரிக்கை. யாழ்நிதி கொடுப்பனவில் அரசு அதிகாரிகள் மோசடி, உதய கம்மன்பில பகிரங்கம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பேரனர்த்த நிவாரணப் பணிகளில் அரசியல் அழுத்தம், குற்றச்சாட்டை நிராகரிக்கும் அரசாங்கம். பதுளையில் பேரழிவு, மண் சரிவு அபாயத்தால் இருநூற்று முப்பத்தெட்டு குடும்பங்கள் வெளியேற்றம். கட்டுநாயக்க அதிவேக வீதியில் குப்பை பையை வீசிய யாழ்ப்பாண சாரதி. கூகுள் மேப்ஸ் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அமெரிக்காவால் எண்ணெய் கப்பல் கொள்ளை, வெனிசுலா குற்றச்சாட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள். இயற்கை பேரனர்த்தத்தை வைத்து அரசியல் செய்வதில் சில எதிர்க்கட்சிகள் மும்முரமாக உள்ளன. இப்படியான நடவடிக்கையை கைவிடுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு குறிப்பிடுகையில், இலங்கை முழுவதிலும் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை பேரனர்த்தம் வரலாற்றில் பெரும் அழிவாக பதியப்பட்டுள்ளது. இந்த பேரிடர் பலர் உயிரிழந்துள்ளனர், மேலும் பலர் காணாமல் போயுள்ளனர், பெருமளவிலானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பேரனர்த்தம் வைத்து அரசியல் செய்வதில் சில எதிர்க்கட்சிகள் மும்முரமாக உள்ளனர். இப்படியான நடவடிக்கையை கைவிடுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டிருக்கின்றேன். ஏனெனில் நடந்தது இயற்கை பேரனர்த்தம். இதற்கு அரசு மீது குற்றம் சுமத்த முடியாது. இந்த பேரழிவில் இருந்து இலங்கை மீண்டெழ உதவுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இயற்கை பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வுக்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான பண்டாரநாயக்க நினைவு தேசிய அறக்கட்டளை அரச நிவாரண நிதிக்கு இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் நன்கொடையை வழங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளை சுத்தம் செய்ய ஒதுக்கப்பட்ட நிதியை வழங்குவதில் முறைகேடுகள் நடந்துள்ளன என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார்.
நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவில் தற்போது எண்ணூற்று தொன்னூற்று மூன்று வீடுகளுக்கு பதிலாக ஆயிரத்து இருநூற்று பதினாறு வீடுகளை சுத்தம் செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டியே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நேற்றைய தினம் கொழும்பில் தனது பணிமனையில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளியின் தாக்கம் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியது.
அங்குள்ள பல பிரதேச செயலாளர் பிரிவுகளில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினாறாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தோராயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரு வீடுகள் முழுமையாகவும் முன்னூற்று இருபத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் சமீபத்திய தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் அரசாங்கம் சமீபத்தில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளை சுத்தம் செய்வதற்கு இருபத்து ஐயாயிரம் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. அதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு முப்பத்தாறு கோடியே பதினான்கு லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் ஆயிரத்து இருநூற்று பதினாறு வீடுகளுக்கு நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவில் மூன்று கோடியே நான்கு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர அறிக்கையின்படி நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ள வீட்டு அலகுகள் எண்ணிக்கை எண்ணூற்று தொண்ணூற்றி மூன்று ஆகும். நிலைமை இவ்வாறிருக்க மாவட்ட செயலகத்தால் நெடுந்தீவில் ஆயிரத்து இருநூற்று பதினாறு வீடுகளுக்கு எவ்வாறு நிவாரணம் கோர முடியும்? இதனூடாக அரசு அதிகாரிகள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் மூவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இது தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கு அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பேரனர்த்த நிவாரணப் பணிகளில் அரசு அதிகாரிகளுக்கு அரசியல் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டை அரசு அடியோடு நிராகரித்துள்ளது என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசு அதிகாரிகளுக்கு அரசு தரப்பிலிருந்து எவ்வித இடையூறும் விளைவிக்கப்படுவதில்லை. அரச ஊழியர்களுக்கு சுதந்திரமும் அதிகாரமும் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களும் சிறப்பாக செயல்படுகின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு சர்வதேச தொடர்பு இல்லை என விமர்சனம் முன்வைக்கப்பட்டது.
ஆனால் சிறப்பான முறையில் உறவு பேணப்பட்டு வருகின்றது. சுனாமி அனர்த்தத்தின் பின்னர் வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கப்பெற்ற நிதி முறையாக பயன்படுத்தப்படாததால் சர்வதேச நம்பிக்கை இழந்து இருந்தது. ஆனால் எமது நிர்வாகம் பொறிமுறை மீது சர்வதேசத்துக்கு முழு நம்பிக்கை உள்ளது என்று அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மண்சரிவு அபாயம் காரணமாக பதுளை மாவட்டத்தில் இருநூற்று முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்று ஆறு பேர் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததால் குறித்த பகுதியில் பலத்த மழை பெய்து வருவதால் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆலோசனையின் பெயரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தும் பணிகள் நேற்று இடம்பெற்றதாகவும் பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். பதுளையில் உள்ள பதினைந்து பிரதேச செயலக பிரிவுகளில் சுமார் பதினான்கு பிரிவுகள் பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் பாதிக்கப்படாமல் இருந்த ரிதிமாலிய பிரிவு இப்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
கட்டுநாயக்க அதிவேக வீதியில் குப்பை பையை வீசிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முப்பத்து ஐந்து வயது வேன் சாரதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று மதியம் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீதுவ போலீஸ் எல்லைக்குட்பட்ட பத்தொன்பது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சந்தேக நபர் குப்பையை பையில் வீசிச் செல்வதை அதிவேக நெடுஞ்சாலையில் கண்காணிப்பில் ஈடுபடும் அதிகாரிகள் கண்டுள்ளனர். இதனையடுத்து வீதியில் கழிவுகளை கொட்டியதற்காக தேசிய நெடுஞ்சாலை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அல்வாயைச் சேர்ந்த அவர் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
வீதி அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைந்து கூகுள் மேப் ஏ மற்றும் பி புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார்.
கூகுள் மேப்ஸ் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் முக்கிய வீதிகளில் நிகழ்நேர தகவல்களை புதுப்பிக்க தொடங்கியுள்ளதாக அமைச்சர் தனது எக்ஸ் கணக்கில் பதிவு செய்துள்ளார். பயணிகள் தங்கள் பயணங்களை மிகவும் நேர்த்தியாக திட்டமிட உதவும் வகையில் பாதை மூடல் மற்றும் கட்டுமான அறிவிப்புகள் உட்பட ஆறு வகையான நிலை எச்சரிக்கைகளை இதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். புதிய சம்பவம் பயணம் தாமதங்களை குறைக்கும், பாதை திட்டத்தை மேம்படுத்தும் மற்றும் வீதி பயனர்களுக்கு எதிர்பாராத நெரிசலை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டம் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரை ஒரு முன்னோடி திட்டமாக இயங்கும். சமீபத்திய புதுப்பிப்புகளுக்குள் கூகுள் மேப்ஸ் பயன்பாட்டை பார்க்கவும் பயணிக்கும் போது மேம்படுத்தப்பட்ட தரவை பயன்படுத்துமாறு பொதுமக்களிடம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கேட்டுக் கொண்டுள்ளார்.
வெனிசுலாவின் கடற்கரையில் இருந்து அமெரிக்க படைகள் ஒரு எண்ணெய் கப்பலை பறிமுதல் செய்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இது நிக்கோலஸ் மதுரோவின் அரசாங்கத்துக்கு எதிராக அமெரிக்காவின் அழுத்தத்தை மேலும் அதிகரித்துள்ளது. வெனிசுலாவின் கடற்கரையில் பாரிய எண்ணெய் கப்பலை பறிமுதல் செய்துள்ளதாக ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையை வெனிசுலா உடனடியாக கண்டித்துள்ளது. இதை சர்வதேச கடற்கொள்ளை நடவடிக்கை என்று குற்றம் சாட்டியுள்ளது. முன்னதாக வெனிசுலா ஒருபோதும் எண்ணெய் காலனியாக மாறாது என்று மதுரோ அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பேரிடரை வைத்து அரசியல் செய்யாதீர்கள், எதிரணிகளிடம் சந்திரிகா விடுத்துள்ள கோரிக்கை. யாழ்நிதி கொடுப்பனவில் அரசு அதிகாரிகள் மோசடி, உதய கம்மன்பில பகிரங்கம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பேரனர்த்த நிவாரணப் பணிகளில் அரசியல் அழுத்தம், குற்றச்சாட்டை நிராகரிக்கும் அரசாங்கம். பதுளையில் பேரழிவு, மண் சரிவு அபாயத்தால் இருநூற்று முப்பத்தெட்டு குடும்பங்கள் வெளியேற்றம். கட்டுநாயக்க அதிவேக வீதியில் குப்பை பையை வீசிய யாழ்ப்பாண சாரதி. கூகுள் மேப்ஸ் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அமெரிக்காவால் எண்ணெய் கப்பல் கொள்ளை, வெனிசுலா குற்றச்சாட்டு.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.